உரையரங்கம் இலக்கண ரசனை உரை வழங்குகிறார் முனைவர் யா. மணிகண்டன் அவர்கள்.
மகாகவி பாரதியார் இறுதிக் காலத்தில் ஒரு சிறுகதை எழுதியிருந்தார். அந்த கதையின் பெயர் ஒரு காக்கை கவி பாடிய கதை. அந்த கதையிலே ஒரு பகுதி. ஒரு காக்கை குற்றாலத்திற்கு அருகே வசித்து வந்தது. அங்கிருந்து நெடுந்தொலைவில் விக்ரமசிங்கபுரம் என்னும் ஊர் இருந்தது. அந்த ஊரில் வீரமாகாள புலவர் என்பவர் தம் பிள்ளைகளுக்கு நாள்தோறும் தமிழ் யாப்பிலக்கணம் கற்றுக் கொடுத்து வந்தார். தமிழில் மற்றவர் பேசுவதை புரிந்து கொள்ளும் ஆற்றல் படைத்த அந்த காக்கை தினந்தோறும் குற்றாலத்திலிருந்து பறந்து போய் புலவர் இலக்கணம் சொல்லிக் கொடுக்கும்போது அவர் வீட்டுக் கூரையில் அமர்ந்து கேட்டு வந்து தன்னுடைய காக பாஷைக்கு தமிழ் யாப்பிலக்கணத்தை பின்பற்றி கவிதை பாடும் இலக்கணம் ஒன்றை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தது. இப்படி சுவைபட மிகைபட பாரதி அந்த கதையிலே தமிழ் இலக்கணம் ஒரு காகத்தை ஈர்த்தது என எழுதியிருந்தாலும் தமிழ்மொழியின் இலக்கண அமைப்பு அந்த அளவுக்கு ஆழமும் இனிமையும் நுட்பமும் உயர்வும் கொண்டது என்பது கருத்தில் கொள்ளத்தக்க உண்மையாகும். பிற உயிரினங்களை தமிழ் இலக்கணம் உண்மையில் ஈர்த்தல் இயலாதெனினும் தமிழினம் அல்லாத மற்ற மனித இனங்களையும் தமிழ் இலக்கணம் ஈர்த்திருக்கிறது என்பதை நடைமுறையில் நாம் கண்டு வருகின்றோம். இத்தாலியைச் சேர்ந்த வீரமாமுனிவர் 18ஆம் நூற்றாண்டிலேயே தமிழ் இலக்கணத்தை லத்தீன் மொழியில் எழுதியிருக்கின்றார். தாமஸ் லேமன் என்னும் ஜெர்மன் நாட்டவர் தற்கால தமிழுக்கு அண்மையில் சிறந்த இலக்கணம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். செக்கோஸ்லோவாக்கிய நாட்டைச் சேர்ந்த கமில் சொலபில் தமிழ் யாப்பை குறித்து அருமையான ஆங்கில நூலொன்றை எழுதியிருக்கின்றார். தமிழின் சிறந்த யாப்பிலக்கண நூலாகிய யாப்பருங்கலக் காரிகையை ஜெர்மானிய பெண்மணி உல்ரிக்கே நிக்லஸ் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். தமிழ் நிகண்டுகளை குறித்து சொல் பொருள் என்னும் தலைப்பில் கிரிகோரி ஜேம்ஸ் என்பவர் பெரும் ஆராய்ச்சி நூலை எழுதியிருக்கின்றார். தொல்காப்பிய சொல்லதிகாரத்தின் சேனாவரையர் உரையை பிரெஞ்சு மொழியிலே செவியார் என்பவர் மொழிபெயர்த்திருக்கிறார். சமஸ்கிருத மொழியிலே மகாகவி சப்தரிஷி என்பவர் தமிழின் வெண்பாயாப்பு முதலியவற்றில் கவிதைகளை படைத்திருக்கிறார். இப்படி ஏராளமான முயற்சிகளை மற்றைய இனத்தவர்கள் மற்றைய மொழிக்காரர்கள் செய்திருப்பது தமிழ் இலக்கணம் பிற மொழிக்காரர்களையெல்லாம் ஈர்க்கும் எழிலையும் நுட்பத்தையும் கொண்டிருப்பதை உணர்த்துகின்றது.
உலகிலேயே பழமையான இலக்கணமாக கருதப்படுவது டயோனீசியஸ் திராக்ஸ் என்பவர் எழுதிய இலக்கணக் கலை, ஆர்ட் ஆஃப் கிராமர் என்னும் நூலாகும். சமஸ்கிருதத்திலே பழமையான இலக்கணமாக கருதப்படுவது பாணினி எழுதிய அஷ்டாத்தியாயி என்னும் நூலாகும். இவையெல்லாம் எழுத்து சொல் இலக்கணங்களையே பேசுவனவாகும். இந்த நூல்களுக்கு சமமான பழமை கொண்ட தமிழின் தொல்காப்பியமோ எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என தமிழின் மொழியமைப்பையும் இலக்கிய அமைப்பையும் ஒரு சேரப் பேசுவதாகும். உலக மொழிகளிலேயே ஒரு பக்கம் பழமை, இன்னொரு பக்கம் முழுமை, செழுமை கொண்ட ஒரே இலக்கண நூல் தமிழின் தொல்காப்பியமே ஆகும். தமிழில் 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய தொல்காப்பியம் மட்டுமன்று, அவிநயம், மகேச்சுரம், காக்கை பாடினியம், யாப்பருங்கலம், காரிகை, நேமிநாதம், நன்னூல், இறையனாரகப்பொருள், நம்பியகப்பொருள், பன்னிருபடலம், புறப்பொருள் வெண்பாமாலை, தண்டியலங்காரம், மாறனலங்காரம், சிதம்பரப்பாட்டியல், நவநீதப்பாட்டியல், வீரசோழியம், இலக்கண விளக்கம், இலக்கணக் கொத்து, தொன்னூல் விளக்கம், சுவாமிநாதம், முத்துவீரியம், விருத்தப்பாவியல் என மிக பல இலக்கண நூல்கள் எழுந்துள்ளன. இன்னொரு புறம் இறையனார் களவியலின் நக்கீரர் உரை தொடங்கி பல உரைகள் தமிழ் இலக்கணத்தை நயமாகவும் சுவையாகவும் எடுத்து விளக்கியுள்ளன. தமிழின் இலக்கணம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, பாட்டியல், நிகண்டு என வகைகளையும் வளத்தையும் பெற்று திகழ்கின்றது. தமிழ் மொழியின் சிறப்புகளுள் இது ஒரு தனிச்சிறப்பு. தமிழில் எத்தனையோ இலக்கிய வரலாறுகள் எழுதப்பட்டிருக்கின்றன. இலக்கிய வரலாறுகளோடு இலக்கண வரலாறுகளும் எழுதப்பட்ட பெருமை தமிழுக்கு உண்டு. தமிழ் மொழியின் இலக்கண அமைப்பே அறிவியல் நுட்பமும் கலையழகும் ஒரு சேர கொண்டு அமைந்ததாக உள்ளது. தமிழின் எல்லா இலக்கணங்களையுமே அறிவார்ந்து நோக்கி நாம் வியக்கலாம். இலக்கியங்களைப் போலவே அவற்றையும் சுவைத்து மகிழலாம். இன்னொரு புறம் தமிழ் இலக்கண அறிவால் தமிழ் இலக்கிய அழகுகளை, நுட்பங்களை சுவைத்து ரசித்து மகிழலாம். தொல்காப்பியத்திலே ஒற்றை வரியில் எழுதக்கூடிய ஒரு நூற்பா இருக்கின்றது. ரகார ழகாரம் குற்றொற்று ஆகா என்பதுதான் அந்த நூற்பா. இந்த நூற்பா 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டதாயினும் இன்றும் மாறாத தமிழ் மொழியின் அடிப்படை கட்டமைப்பை உலகுக்கு உணர்த்துகின்றது. இந்த நூற்பாவின் பொருளை இப்படி எண்ணி பார்க்கலாம். ஒரு சொல்லில் முதல் எழுத்து குறில் எழுத்தாக இருக்க, இரண்டாம் எழுத்தாக இர் அல்லது இழ், அதாவது ரகரமை அல்லது ழகரமை தமிழ் மொழியிலே இடம்பெறாது.
இந்த இலக்கணத்தை சற்று ஊன்றி எண்ணிப்பாருங்கள். 2000 ஆண்டுகளில் தமிழ் மொழியில் எவ்வளவோ மாற்றங்கள், வளர்ச்சிகள் நேர்ந்துள்ளன. ஆனால் இந்த விதிக்கு மாறாக ஒரு சொல்லாவது தமிழில் தோன்றியுள்ளதா? இப்படி வினவும் போது சிலர் நெஞ்சில் அர்த்தம், கர்த்தா, அர்ஜுனன், கர்ப்பம், சர்வம் முதலிய ரகரமை இரண்டாவதாக இடம்பெறும் சொற்கள் நினைவுக்கு வரும். குறிலை அடுத்த ரகரமைக்காவது இந்த சொற்கள் நினைவில் வரும். குறிலை அடுத்த ழகரமைக்கு எண்ணி பாருங்கள், ஒரு சொல் கூட நினைவிற்கு வராது. தமிழ் மொழியில் அப்படி சொற்கள் இருந்தால்தானே நினைவுக்கு வர. ரகரமைக்கு சொன்ன சொற்களெல்லாம் கூட வடமொழி சொற்கள்தாம். தொல்காப்பியர் வரையறுத்து காட்டிய தமிழ் மொழியின் அமைப்பு இன்று வரை மாற்றம் பெறவே இல்லை. இப்படிப்பட்ட நுட்பங்களை கொண்டது தொல்காப்பியமும் நம்முடைய பிற தமிழ் இலக்கணங்களும். இவற்றையெல்லாம் நாம் சுவைத்து மகிழவும் வியந்து போற்றவும் வேண்டும். தமிழ் இலக்கணத்தின் உயிர் நாடி மையப்பகுதி என்று போற்றப்படுவது பொருள் இலக்கணமாகும். இந்த பொருள் இலக்கணத்தில் அன்பின் ஐந்திணையை உள்ளடக்கிய 7 வகை திணைகள், புறத்திணைகள் முதலியனவெல்லாம் பேசப்படுகின்றன. செய்யுளியல் என்னும் தொல்காப்பிய இயலிலே இலக்கிய கட்டமைப்பு முழுமையும் பேசப்படுகின்றது. மொழி உலகத்திலே பிற்காலத்தில் பெரிதாக பேசப்பட்ட விடுகதை, பழமொழி உள்ளிட்ட வாய்மொழி இலக்கியங்களையெல்லாம் இலக்கண கண்கொண்டு நோக்கி தொல்காப்பியம் இலக்கணம் வகுத்திருக்கின்றது. தொல்காப்பிய பொருளதிகாரத்தின் இலக்கண அமைப்பை ஆழ்ந்து சிந்தித்த மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட ஆங்கில பேராசிரியராக விளங்கிய ஐயப்ப பணிக்கர் என்ற அறிஞர் நம்முடைய பொருள் இலக்கணத்தின் அடிப்படையில் கிரேக்கத்தின் ஆதி காவியங்களான ஹோமர் எழுதிய இலியட், ஒடிசி ஆகியவற்றையும் ஷேக்ஸ்பியரின் மேக்பத் உள்ளிட்ட நாடகங்களையும் சமஸ்கிருதத்தில் அமைந்துள்ள காளிதாசன் படைப்புகளையும் ஆராய்ந்து இலக்கிய உண்மைகளை அறியலாம், இலக்கிய அழகுகளை ரசித்து மகிழலாம் என்று கண்டுகாட்டியிருக்கின்றார். ஒரு முறை தமிழின் மூத்த அறிஞர்களுள் ஒருவராகிய வ. சுப மாணிக்கனார் தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் எப்படி ரசிக்கத்தக்க சுவைக்கத்தக்க இலக்கியமாகவும் விளங்குகின்றது என்பதை தொல்காப்பிய நயங்கள் என்னும் உரையிலே எடுத்துரைத்திருந்தார். ஒற்றள விடுப்பினும் அற்றென மொழிப, வஞ்சி மருங்கின் எஞ்சிய உரிய என்றெல்லாம் தொல்காப்பியத்திலே இடம்பெற்றிருக்கின்ற நூற்பாக்களில் பொழிப்பெதுகை நயங்கள் பொலிவதை சுவைத்து மகிழுங்கள் என்று சுட்டிக்காட்டினார். நெல்லும் செல்லும் கொல்லும் சொல்லும் அல்லது கிளப்பினும் வேற்றுமை இயல என்பது போல அமைந்துள்ள நூற்பாக்களில் முற்றெதுகை நயங்கள் மொய்த்து கிடப்பதனை மூழ்கிச் சுவையுங்கள் என்று மொழிந்து காட்டினார்.
மழையன் கிளவி வளியியல் நிலையும், வெயிலன் கிளவி மழையியல் நிலையும், இருளன் கிளவி வெயிலியல் நிலையும் என்றெல்லாம் அமையும் நூற்பாக்களில் முரண்பட்ட சொற்களை தொடுத்து இலக்கணம் வகுக்கும் தொல்காப்பிய சுவையில் தோயுங்கள் என்று சொல்லிக் காட்டினார். தொல்காப்பியத்திலே இடம்பெற்றிருக்கின்ற வருவிசை புனலை கற்சிறை போல ஒருவன் தாங்கிய பெருமை என்னும் நூற்பா காட்டுகிற உவமை நயத்தை, ஓடிவரும் வெள்ளத்தை தடுக்கும் கல் அணை போல எதிரிப்படையை ஒருவனாக நின்று தடுக்கும் போர் மறவனை சித்தரிக்கும் தொல்காப்பிய நயம் உள்ளிட்ட இலக்கிய அழகுகளையெல்லாம் எடுத்துக்காட்டி வாசுப மாணிக்கனார் இலக்கணத்தை இலக்கியமாகச் சுவைக்க நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார். தொல்காப்பிய மரபிலே 19ஆம் நூற்றாண்டில் தண்டபாணி சுவாமிகளால் இயற்றப்பட்ட நூல் அறுவகை இலக்கணம். தமிழ் எழுத்துக்களின் வரி வடிவங்களுக்கு விரிவாக முதன் முதலில் இலக்கணம் வகுத்த பெருமை இந்த நூலுக்கு உண்டு. உவமை நயங்கள் மிளிர இலக்கணங்களை இந்நூல் எடுத்துரைக்கும் திறம் சுவைத்து மகிழத்தக்கது. ஆயுத எழுத்து எப்படி இருக்கும் என்பதற்கு அந்த நூல் உரித்த தேங்காயின் மூன்று கண்களைப் போல ஆயுதம் இருக்கும் என்று விளக்கியுள்ளது மனங்கொள்ளத்தக்கது. ஒருமுறை அண்ணாமலை பல்கலைக்கழகம் அமைந்துள்ள தில்லை நகரத்திலே பண்டிதமணி மு. கதிரேசனார் ஒரு சொற்பொழிவை ஆற்றினார். சொற்பொழிவு முடிந்ததும் தனி இடத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டார். கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர் உதவிக்கு இருந்த ஒருவரை நோக்கி, ஐயாவுக்கு பழம் பால் கொண்டு வந்து கொடு என்று கட்டளையிட்டார். உடனே பண்டிதமணி உம்மை தொகையா பண்பு தொகையா என்று கேட்டாராம். கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர் இலக்கணம் ஓரளவு அறிந்தவர், தமிழை ஓரளவு சுவைத்தவர். முதலில் விளங்காமல் திகைத்தாலும் சில நொடிகளில் புரிந்து கொண்டு உம்மை தொகைதான் என்று பதில் சொன்னாராம். பழம்பால் என்பதை உம்மை தொகையாக கொண்டால் பழமும் பாலும் என்று பொருள். பண்பு தொகையாக கொண்டால் சில மணி நேரத்திற்கு முன் காய்ச்சி ஆற வைத்திருக்கும் பழைய பால் என்று பொருள். பண்டிதமணியின் கேள்வியையும் விழாவை ஏற்பாடு செய்திருந்தவர் சொன்ன பதிலையும் கேட்டுக்கொண்டு பக்கத்தில் இருந்த அனைவரும் மகிழ்வோடு சுவைத்தனராம். இப்படியெல்லாம் தமிழ் இலக்கணம் சுவைத்து மகிழத்தக்க சிறப்புகளை கொண்டிருக்கின்றது. தமிழ் இலக்கிய மரபிலே வள்ளுவர், இளங்கோ, கம்பர் என்னும் புலவர் பெருமக்களின் வரிசையில் குறிப்பிடத்தக்க ஒருவர் சிவப்பிரகாசர். அவர் படைத்துள்ள திருவெங்கை கலம்பகத்திலே ஒரு பாடல், பழைய தலைமுறைக்கு நன்றாக தெரிந்த பாடல், இலக்கியத்தை இலக்கணத்தால் விளக்கி சுவைகூட்டிய பாடல், அகப்பொருள் துறையிலே அமைந்த பாடல் அது. மகள் தான் விரும்பிய தலைவனோடு உடன்போக்கை மேற்கொண்ட நிலை.
தேடிச் செல்லுகின்றாள் செவிலித்தாய். பாதையிலே காலடி தடங்கள் காட்சி தருகின்றன. சற்று முன்னதாக காணப்படும் இரு பாதச்சுவடுகள் நெடிலடிகளைப் போல காட்சி தருகின்றனவாம். 5 சீர்கொண்ட சற்று நெடிய அடி நெடிலடி எனப்படும். சற்று அடுத்து காணப்படுகின்ற பாதச்சுவடுகள் நேரடிகளைப் போல காட்சி தருகின்றனவாம். 5 சீர்களைக் கொண்ட நெடிலடிகளைக் காட்டிலும் சற்று அளவு குறைந்த அடிகள் நேரடிகள் எனப்படும். முதலிலே காட்சி தரும் நெடிலடிகள் தலைவனின் பாத அடிகள், அடுத்து காட்சி தரும் நேரடிகள் தலைவியின் பாத அடிகள். நெடிலடிகளின் பின்னே நேரடிகள் காட்சி தர தலைவனும் தலைவியும் சென்ற சுவடுகளின் காட்சியானது வெண்பாவின் இனமான வெண்டுரை என்னும் பாவடிவத்தைப் போல காட்சி தருகின்றது என சிவப்பிரகாசர் செவிலியின் கூற்றாக எடுத்துரைக்கின்றார். வெண்டுரை செய்யுள் என்பது அளவில் நீளமான நெடிலடிகளை முதலிலும் அளவு குறைந்த நேரடிகள் அடுத்தும் அமைவதாகும். இப்படி தலைவன் தலைவி நடந்து சென்ற பாதச் சுவடுகளின் காட்சிக்கு இலக்கணத்தை துணை கொண்டு சுவைத்து மகிழும்படி இலக்கியங்கள் தமிழிலே படைத்துக் காட்டியுள்ள கவிதை பாங்கு எண்ணி மகிழத்தக்கதாகும்.
இலக்கண ரசனை உரை வழங்கினார் முனைவர் யா. மணிகண்டன் அவர்கள். உரை அரங்கம் நிறைவு பெறுகிறது.